போராட்டக் கலைஞர், பேச்சுக் கலைஞர், நாடகக் கலைஞர், திரைக் கலைஞர், இயற்றமிழ்க் கலைஞர் ஆகிய தலைப்புகளைக் கொண்டு கட்டுரை ஒன்று எழுதுக. முன்னுரை. கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்குவளை என்னும் சிற்றூரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஜூன் திங்கள் மூன்றாம் நாள் பிறந்தார். முத்தமிழ் அறிஞர், முக்கால வேந்தர், சமூக நீதி காவலர் என்றெல்லாம் போற்றப்பட்டவர் கலைஞர் மு. கருணாநிதி ஆவார். அவருடைய பன்முகத் திறமைகளைப் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். போராட்டக் கலைஞர். திருவாரூரில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் போது பள்ளி முடிந்த மாலை வேளைகளில் தாம் எழுதிய வாருங்கள் எல்லோரும் போருக்குச் சென்றிடுவோம் என்று தொடங்கும் பாடலை முழங்கியபடி இந்தி திணிப்பை எதிர்த்து போராட மாணவர்களை திரட்டினார். அந்த போராட்டப் பண்பே அவருக்குள் இருந்த கலைத்தன்மையை வளர்த்தது.
பேச்சு கலைஞர். இளமை பருவத்திலேயே தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கருத்துகளும் பட்டுக்கோட்டை அழகிரி மற்றும் அறிஞர் அண்ணா அவர்களின் பேச்சாற்றலும் கலைஞரை கவர்ந்தது. மேடை பேச்சில் பெருவிருப்பம் கொண்ட கலைஞர் நட்பு எனும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் பாராட்டப்பட்டது. மாணவர்களுக்காக பள்ளி பருவத்திலேயே பேச்சு பயிற்சி அளிப்பதற்காக சிறுவர் சீர்திருத்த சங்கம், ஒற்றுமை உணர்வை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் ஆகிய அமைப்புகளை தொடங்கினார். நாடகக் கலைஞர். கலைஞர் எழுதிய பழனியப்பன் என்னும் முதல் நாடகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்காம் ஆண்டு அரங்கேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பு உட்பட பல நாடகங்களை எழுதினார். தூக்குமேடை என்னும் நாடகத்தை எழுதி அதில் மாணவர் தலைவராக கருணாநிதி நடித்தார். அந்நாடகத்திற்கான பாராட்டு விழாவில்தான் அவருக்கு கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது. திரைக்கலைஞர். மக்கள் திலகம் எம் ஜி ஆர் முதன் முதலாக நடித்த ராஜகுமாரி படத்துக்கான முழு வசனத்தையும் கலைஞர் எழுதினார். பின்பு மருதநாட்டு இளவரசி, மந்திரிகுமாரி, நாம், மலைக்கள்ளன் முதலான எம் ஜி ஆர் நடித்த படங்கள் கலைஞரின் வசனத்தில் வெளிவந்தன. சிவாஜி கணேசனின் முதல் படமான பராசக்தி படத்திற்கும் திரும்பிப்பார், மனோகரா, ராஜா ராணி முதலிய படங்களுக்கும் கதை வசனம் எழுதினார். மறக்க முடியுமா என்ற திரைப்படத்திற்காக கலைஞர் எழுதிய காகித ஓடம் கடல் அலை மேலே என்னும் பாடல் காலத்தால் மறக்க முடியாத மக்கள் மனதில் இடம் பெற்றுள்ள பாடலாகும்.
இயற்றமிழ் கலைஞர். தமிழ் மீது தீராத பற்று கொண்ட கலைஞர் நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில்குஞ்சு உள்ளிட்ட பல சிறுகதைகளையும், ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம் உள்ளிட்ட புதினங்களையும் கலைஞர் எழுதியுள்ளார். தம் வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி என்னும் தலைப்பில் ஆறு பாகங்களாக எழுதி வெளியிட்டுள்ளார். முடிவுரை. தன்னுடைய தமிழார்வம் காரணமாக பழந்தமிழ் இலக்கியங்களுக்கும் உரை எழுதியுள்ளார். சங்கத்தமிழ், குறளோவியம், தொல்காப்பிய பூங்கா ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. போராட்டம், பேச்சு, நாடகம், திரைப்படம், இயற்றமிழ் என கலைஞரின் பங்களிப்பு பரந்து விரிந்திருந்தமை இதன் மூலம் விளங்கும். நன்றி மாணவ செல்வங்களே.